அதே நேரத்தில் ஐயா, இந்த கிராமத்துல மட்டும் பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்த பிறகு நிறைய சொத்துக்கள் எல்லாம் வக்ஃப் வாரியத்திற்கு போட்டிருக்கிறாங்க. இது உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு, இதெல்லாம் வந்து வக்ஃப் போர்டுக்கு சொந்தம் அப்படிங்கிறாங்க. இத்தனை காலமாக நம்முடைய பாத்தியத்தில் இருந்த சொத்துக்கள். அதே நேரத்தில் நிறைய நண்பர்களுடைய சொத்துக்கள் இந்து அறநிலைத்துறைக்கு சொந்தம் என்கின்றாங்க. அப்ப என்ன ஆகுனாங்க ஐயா, அந்த சொத்தினுடைய வழிகாட்டு மதிப்பு என்பது அதல பாதாளத்தில் இருக்க அந்த சொத்தை வைத்து எதுவுமே செய்ய முடியாதுங்க ஐயா. இதற்கெல்லாம் உங்களோடு சேர்ந்து ஒரு போராட்டத்தை எடுத்து அது கோர்ட்டு வரை செல்ல வேண்டும் என்றாலும் கூட அதை முன்னின்று நடத்தி உங்களுடைய சொத்தை திரும்ப உங்களுக்கு மீட்டுக் கொடுக்கின்றோம் என்று இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா கண்டியன் கோயிலுடைய அன்பு சகோதரர்கள் சொல்லிக் கொள்கின்றோம். அடுத்து வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் ஐயா, இதற்கு நானும் போராடி கொண்டிருக்கின்றேன். நான் மத்திய அரசிடம் முறையிட்டிருக்கின்றேன். நான் என்ன சொல்றேன் ஐயா, ஐயா நீங்க வந்து வெங்காயத்தினுடைய விலை உயரும் பொழுது நீங்க ஏற்றுமதியை தடை பண்றீங்க. அதை நான் ஏ அதை நான் ஏத்துக்கிறேங்க ஐயா, ஏற்றுமதியை தடை பண்ணுங்க. ஆனா எந்த ஏற்றுமதியை தடை பண்ணணும்? பெரிய வெங்காயத்தினுடைய ஏற்றுமதியை நீங்க தடை பண்ணணும். கர்நாடகா, ஆந்திரா, இந்தியாவினுடைய எல்லா பகுதியிலும் பெரிய வெங்காயம் விளைச்சல். சின்ன வெங்காயம் விளையக்கூடிய பகுதியை பாத்தீங்கன்னா ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த பகுதி மட்டும்தான், கண்டியன் கோயில் உட்பட இந்த சிறு பகுதியில தான் சின்ன வெங்காயம் விளைவிக்கிறோம். நான் அவர்களிடம் பல முறை சுட்டி காட்டியிருக்கின்றேன், நீங்க வெங்காயத்தை தடை பண்ற ஒரே ஆர்டர் போட்டீங்கன்னா சின்ன வெங்காயம் அதுல மாட்டிக்குது. அதனால தயவு செய்து நீங்கள் பெரிய வெங்காயம் என்று சொல்லுங்கள், அல்லது சின்ன வெங்காயத்திற்கு தனி குறியீடு கொடுங்க, பெரிய வெங்காயத்துக்கு தனி குறியீடு கொடுங்க. நீங்க வெங்காயத்தை தடை பண்றேன்னு ஒரு ஒரு முறை பண்ணும்பொழுது இது நிதியமைச்சர்கிட்ட பல முறை நான் முறையிட்டிருக்கின்றேன். அதை நிச்சயமாக உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஆன பிறகு சின்ன வெங்காயத்திற்கு தனி குறியீடு பெற்று இந்த ஏற்றுமதிக்கு தடை என்பது சின்ன வெங்காயத்திற்கு பொருந்தாது என்பதையும் கூட நிச்சயமாக உங்களுக்கு செய்து காட்டுகின்றோம். இதற்கான வேலையை இப்பவே நாங்க ஆரம்பிச்சிட்டோங்க ஐயா, வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த குறியீடு தனியா வாங்கணுங்க ஐயா. அவங்களுக்கு தெரியுறதில்ல, ஆனியன் எக்ஸ்போர்ட் பேன் ஒரே ஆர்டரா போடும் பொழுது சின்ன வெங்காயத்தை சேர்ந்து D G F T, director general of foreign ட்ரேட்ல அதை அடிச்சு விட்டுறாங்க. அதற்கான வேலை நடந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அதற்கு ஒரு விடி விடிவாக உங்களுக்கு நாங்கள் செய்து கொடுக்கின்றோம் என்று சொல்லுகின்றோம். ஐயா, தேங்காயை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய தொடர் கோரிக்கை என்னன்னா, ரேஷன் கடையில தேங்காய் எண்ணெய் விற்க வேண்டும். ரேஷன் கடையில மாதத்திற்கு ஒருவருக்கு இரண்டு தேங்காய் ரேஷன் கடையில கொடுக்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். இன்னொரு பக்கம் மத்திய அரசு பார்த்தீங்கன்னா, நாம கொப்பரை தேங்காயை குறைந்தபட்ச ஆதரவு விலையை நூத்தி ஏழு சதவீதம் உயர்த்தி இருக்கின்றோம். அதே போல மட்டை உரிக்கப்பட்ட தேங்காயை கிட்டத்தட்ட இன்னைக்கு இருபத்தி ஒன்பது ரூபா முப்பது காசு ஒரு கிலோ, அப்படின்னா ஒரு தேங்காய் பதினாலாயிரம் ரூபாய்ங்க, அதையும் பண்ணியிருக்கிறோம். மத்திய அரசு வாங்கி முடித்து அறுபதாயிரம் டன் கழிந்த பிறகு நானே முறையிட்டு இன்னும் ஒரு நாற்பதாயிரம் டன்னுக்கு ஆர்டர் வாங்கிங்க தேங்காய் விலையை உயர்த்தி இருக்கின்றோம். இது அடிக்கடி சண்டை போட முடியாதுங்க, இதுக்கு ஒரு சிஸ்டம் கொண்டு வரும். இந்த தேங்காய் விலை என்பது ஒரு கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். ஒரு ஒரு ஆண்டும் கூட நம்முடைய விவசாய பெருமக்களுக்கு மனதில் இருக்கணும், ஒரு ஒரு முறையும் சண்டை போடக்கூடாது. அதற்கு ஒரு நிரந்தர தீர்வும் உங்களுக்கு கொடுக்கின்றோம் மத்திய அரசு கடையிலிருந்து என்கின்ற உத்தரவாதத்தையும் உங்களுக்கு அளிக்கின்றேன்.